முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
கரூர் குளித்தலை ஜல்லிக்கட்டு போட்டியில திமுக ரவுடிகள் கலவரம் பண்ணியிருக்காங்க. மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில அரசு அதிகாரிகளை திமுக அமைச்சர் மூர்த்தி ஆபாசமா பேசியிருக்காரு. மதுரை பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில உதயநிதியால பிரச்சனை. முதல் நாள் நைட்ல பராசக்தி படம் பார்த்துட்டு காலையில தூங்கி எந்திரிக்க நேரமாயிருச்சுன்னு ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்க நேரமானதால ஜல்லிக்கட்டு வீரர்களும் மாடு வளர்ப்போரும் திமுக எம்எல்ஏவை மறிச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டாங்க. உதயநிதிக்காக ஒட்டுமொத்த மக்களும் காளைகளும் காத்திருக்கணுமான்னு திமுக அரசையும் திமுக அரசின் அதிகாரிகளையும் கட்சிக்காரங்களையும் வெளுத்து வாங்கிட்டாங்க மதுரை வட்டார பொதுமக்கள். கரூர் குளித்தலை அருகே ஆர்டி மலையில ஜல்லிக்கட்டு போட்டி நடந்தது. ஊர் பொதுமக்களும் விழா கமிட்டியினரும் கரூர் முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ, அதிமுக கரூர் மாவட்ட செயலாளர் MR விஜயபாஸ்கருக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. மக்களோட அழைப்பை ஏற்று ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிக்கு போன முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கருக்கு இருக்கை கொடுக்காம செந்தில் பாலாஜி ஆதரவு திமுக காளிகள் கூச்சல் போட்டாங்க. குளித்தலை திமுக எம்எல்ஏ மாணிக்கம், குளித்தலை முன்னாள் எம்எல்ஏ ராமர் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் முதல் வரிசையில உட்கார்ந்து ஆக்கிரமிப்பு செஞ்சாங்க. சபை நாகரீகம் தெரியாத திமுக கும்பல் முன்னாள் அமைச்சருக்கு இடம் கொடுக்காம கூச்சல் போட்டு தங்களோட சுயரூபத்தை காட்டியிருக்காங்க. மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு பரிசளிப்பு நிகழ்ச்சியில கார் பரிசு கொடுங்கன்னு மதுரை கலெக்டருக்கு அமைச்சர் மூர்த்தி சொல்றாரு. கலெக்டரும் அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுறாரு. அமைச்சர் மூர்த்தி சொன்னதை கேட்டுத்தான் அரசு அதிகாரியும் மாடுபிடி வீரருக்கு கார் பரிசுன்னு அறிவிக்க போறாரு. ஆனா ஏதோ ஒரு நினைப்புல இருந்த அமைச்சர் மூர்த்தி மாடுன்னு சொல்லுடான்னு சொல்லி வெளியில சொல்ல முடியாத ஆபாச வார்த்தைகளால பேசி அரசு அதிகாரிகளை உலகமே பார்க்கிற பொது மேடையில அசிங்கப்படுத்தி இருக்காரு.
கார் அது கார் சொல்லிடுறேன். சிறந்த மாடுபிடி வீரராக மாடுபிடி வீரர்.
அந்த மேடையில கலெக்டர் பக்கத்துல இருந்த மதுரை மாநகராட்சி பெண் கமிஷனர் முகம் சுளிச்சதையும் அமைச்சரை அருவெருப்பா பார்த்ததையும் லைவ்ல டிவி மூலமா பார்த்த மக்களும் அமைச்சரோட பேச்சுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. இது நாள் வரைக்கும் கிராம மக்களால கொண்டாடப்பட்ட பொங்கல் திருவிழாவை எல்லாம் திமுக காரங்க ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்க. ஊர் பெயரையும் கோவில் பெயரையும் சொல்றதுக்கு கூட அனுமதி இல்ல. ஜல்லிக்கட்டுல தமிழர் பெருமையை பேசாம ஸ்டாலின் அவரோட மகன் உதயநிதி படம் போட்டு விளம்பரம் செஞ்சாங்க. தமிழர் பண்பாட்டையும் தமிழ் மக்களோட பொங்கலையும் அவமதிக்கிற திமுகவுக்கு சரியான முடிவையும் பதிலடியையும் கொடுக்க தமிழ்நாட்டு மக்கள் காத்திருக்காங்க. 2026 தேர்தல் முடிவுகள் திமுகவுக்கு தக்க பாடம் புகட்டும்.